தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. Montha தொல்லை இனிமே இல்லை மக்களே. ஆனால் ஆந்திர மக்கள் இருக்காங்கல்ல, ஒரு மாதிரி பரிதவிப்புக்கு ஆளாயிட்டாங்க. ஒரு மாதிரி வேலையை காமிச்சு போயிருங்க மோந்தாங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். தமிழக மக்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், மோந்தா புயலால் தமிழ்நாட்டுக்கு மழைன்றது ஓரளவுக்கு இருக்கும். ஆனால் ஆந்திராவுக்கு ஒரேடியாக இருக்குன்றதான் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா ஆந்திரா தான் கடந்துச்சு. இந்த மோந்தா புயல் கரையை கடக்கிறது சார்ந்து அந்த மக்கள் எல்லாருமே ரெடி ஆகிட்டாங்க. சரி, இது எந்த அளவுக்கு எப்படி வேலையை காட்டும் தெரியல. ஏன்னா தீவிர புயலாக வர கரையை கடக்க போகுதுன்னு எல்லாருமே ரெடியாக இருந்தாங்க. இந்த மோந்தா புயல் கரையை கடக்கிறதுக்கு சில மணி நேரங்களுக்கு முன்னாடி வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் சரியான மழை, வெள்ளப்பெருக்கு அந்த அளவுக்கு ஏற்பட்டுச்சு. உதாரணத்துக்கு இந்த பைரவகோணா வாட்டர் ஃபால்ஸ் இருக்குல்ல, அங்கெல்லாம் என்ன வெள்ளப்பெருக்குன்றீங்க.
ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஜோன்னு சரியான மழை, இன்னொரு பக்கம் திடீர் திடீர்னு வெள்ளப்பெருக்கு. இது பத்தாதுன்னு மலைப்பாங்கான இடங்கள்ல நிலச்சரிவுகள் வேற. கடைசியாக அல்டிமேட் ஸ்டேஜாக மோந்தா. இது எல்லாத்தையும் ஒரே டைமில் பார்த்துருக்காங்க ஆந்திர மக்கள்லாம். அதுவும் சில குடியிருப்பு பகுதிகள்லாம் பார்த்தீங்கன்னா, எங்கே இந்த விசாகப்பட்டினம் சைட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பாம்புகள் இருக்குல்ல, அதுவும் மலைப்பாம்புகள், இதெல்லாம் நல்லா நீள நீளமான மலைப்பாம்புகள் கண்டெடுக்கப்பட்டிருக்குங்க. அதுவும் விசாகப்பட்டினம் ஒரு இடத்துல 12 அடி நீளமுள்ள மலைப்பாம்பு அங்கே பிடிச்சிருந்தாங்க. ஏன்னா பெருவெள்ளம் ஏற்படும் போதெல்லாம் எங்கேருந்து எது அடிச்சுட்டு வரும்னே தெரியாது. அது போல விஷயங்களும் நடந்துருந்துச்சு.
ఒకసారి పైకి రాలేదు. తీ తీ పర్లేదు, కిందకైతే రాదు. ఎగురుతుంది. ఫోటో తీయండి, ఫోటో తీయండి.
இந்த பள்ளிக்கூடங்கள், அப்புறம் இந்த குழந்தைகளுக்கான கிட்ஸிலாம் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த இடங்கள் எல்லாமே தற்காலிக தங்கும் இடங்களாக மாற்றப்பட்டுச்சு ஆந்திராவில். மக்கள்லாம் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றுறோன்ட்டு இங்கே தான் எல்லாருமே அழைச்சிட்டு வந்திருந்தாங்க. இங்கேயே அவங்களுக்கு தேவையான உணவுகள், அத்தியாவசியம் சார்ந்த சில பொருட்கள் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. இந்த ஷெல்டர்ஸில் தங்க வைக்கப்பட்டு தான் மக்கள் காப்பாற்றப்பட்டிருக்காங்க. ஏன்னா இந்த மோந்தா எந்த அளவுக்கு கரையை கடக்கிற நேரம் நெருங்கிக்கிட்டே இருக்கோ அந்த அளவுக்கு அந்த மக்கள் உயிரை பாதுகாக்க வேண்டிய மிக பிரதான கடமை அந்த கவர்மெண்ட்டுக்கு இருக்கு.
ஒரு வழியாக மோந்தா கரையை கடக்க ஆரம்பிச்சதுங்க. நைட்டு நேரம் கரெக்டாக ஒரு 1 மணி வாக்கு இருக்கும். அப்போ என்னாச்சு, அனிதா அப்படின்னு ஆந்திர பிரதேசத்தை சேர்ந்த ஒரு கர்ப்பிணி பெண்மணி, இவங்களுக்கு திடீர்னு வலி ஏற்படுதுங்க, பிரசவ வலி. இந்த 108 பைலட்டு சுரேஷ்னு சொல்லி ஒரு பர்சன், இவர் சரி இந்த அம்மாக்கு தானே வலி, நாம் எதுக்கு இந்த நேரத்தில் கடமையை கரெக்டாக பண்ணணும், நம்ம உயிரை பாதுகாத்துப்போம் அப்படின்னு சுயநலமாக யோசிக்காம களத்தில் இறங்கி அந்த அம்மாவை பத்திரமா அழைச்சிட்டு வந்து ஆம்புலன்ஸில் ஏற்றி சேஃபாக ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணியிருக்காப்புல. ஒரு உயிர் இல்லை, 2 உயிரை காப்பாற்றிருக்காப்புல. இந்த இயற்கை பேரிடர் நேரங்களில் எல்லாருக்கும் தேவைப்படுற முக்கியமான விஷயம் இதுதான். பதட்டப்பட்டு நம்ம ஒரு தப்பான முடிவு எடுக்காம யோசிச்சு சரியான முடிவை மற்றவங்க நலன் சார்ந்து எடுக்கிறோம் பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இப்போ அந்த ப்ரெக்னென்ட் உமன் ஃபைனலாக மோந்தாவை ஜெயிச்சா மாதிரி தான் பார்க்கப்படுது. நான் நைட்டு 1 மணி ஓகேவா, கரெக்டாக இதே டைமில் தான் புயல் கரையை வேற கடந்துச்சு. இந்த மோந்தாவோட ருத்ர தாண்டவத்துக்கு சின்ன சான்றுன்னு பார்த்தீங்கன்னா இதோ இந்த காட்சியை காட்டலாம். மரத்தை வேரோடு பிடுங்கி எரிஞ்சிருக்குல்ல, இந்த அளவுக்கு ருத்ர தாண்டவம். அது மட்டும் இல்லை, அங்கே வெஹிக்கிள்ஸ் நிலமை இப்படி தாங்க. அதுவும் மற்ற வெஹிக்கிளை விடுங்க, ஆட்டோ லைட்டாக ஒரு பொருள் மேலே விழுந்தாலே ஆட்டம் காண்றோம். இங்கே பாருங்க, அங்கே இந்த மரக்கிளைகள், சுற்றுச்சுவர்கள் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே விழுந்தால் அது என்ன ஆகுறது, அது கதி எந்த அளவுக்கு மாறி இருக்குல்ல. இந்த வாகனங்களுக்கு எப்படி மனுஷங்க பக்கத்தில் நின்றுட்டு இருந்தா யோசிச்சு பாருங்க டிசாஸ்டர் எந்த அளவுக்கு இருந்திருக்கும்னு சொல்லிட்டு. இந்த cloud mass associated with Montha over coastal Andhra. இந்த மோந்தா புயல் கரையை கடந்துச்சுன்னு சொன்ன பார்த்தீங்கன்னா நள்ளிரவு நேரத்தில் ஆக்சுவலாக தமிழ்நாட்டுக்கு மேலே கொஞ்சம் மேலே, இன்னும் கொஞ்சம் இறங்கி இருந்தால் எந்த அளவுக்கு நாம இம்பாக்ட் ஆகிருப்போமே. லைட்டாக மேலே 110 கிலோமீட்டர் வேகத்தில், காற்றின் வேகம் மேலே 110 கிலோமீட்டர் மணிக்கு, இவ்வளோ காற்று வேகத்தில் அது ஒரு வழியாக கரையை கடந்து முடிஞ்சது பாருங்க. இதை வரைபட தொகுப்போடு தெளிவாக பாருங்க, அந்த மூவிங் உங்களுக்கே கிளியர் கட்டாக புரியும்.
நம்ம தமிழ்நாடு வெதர்மேன் இவரே கன்ஃபார்ம் பண்ணிட்டாருங்க சில விஷயங்களை. ஆக்சுவலாக நாம் வானிலை ஆய்வு மையம் சார்ந்து அவங்க சொல்கிற இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குல்ல, இதுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்துக்கு இணையாக இவர் சொல்கிற விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். ஏன்னா அந்தளவுக்கு அக்யூரேட்டாக கணிச்சு சொல்லுவாப்புல. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மோன்தா கரையை கடந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா காக்கிநாடா அண்ட் மச்சிலிப்பட்டினம் இதுக்கிடையில தான் கரையை கடந்திருக்குன்ற விஷயத்த அவரும் கன்ஃபார்ம் பண்ணி சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறம் சர்க்காசமாக சில விஷயங்களை சொல்லியிருக்காப்புல, அதையும் கொண்டு வரேன். நவம்பர் 5ஆம் தேதி அது வரைக்கும் நீங்கள் எது எதெல்லாம் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட துணி இருக்குல்ல அதெல்லாம் நல்லா துவைச்சு நீங்கள் காய போட்டுக்கலாம். ஏன்னா அது வரைக்கும் மழையை நம்ம பார்க்க போகிறதில்ல. எங்கள் தமிழ்நாட்டில் இந்த படம் ஷூட்டிங்லாம் இருக்குல்ல, சினிமா ஷூட்டிங்லாம் நீங்களாம் ஓப்பன் பிளேஸில் மழை வருமேன்னு சொல்லி வைக்காமல் இருந்திருப்பீங்க. இனிமேல் வச்சுக்கலாம்ப்பா, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் எல்லாமே கவனிச்சிங்க, நவம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸும் ஓப்பன் கிரவுண்டில் மீட்டிங் வைக்கணுமா வச்சுக்கலாம். இந்த மேரேஜ்லாம் இருக்குல்ல, அதுவாக இருக்கட்டும், பர்த்டே ஈவெண்ட்டாக இருக்கட்டும், அதெல்லாம் நீங்கள் ஓப்பன் லானில் வைக்கிறீங்களா வச்சுக்கலாம். இந்த கிரிக்கெட் மேட்ச்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் நீங்கள் மழை பெஞ்சா பெருசாக விளையாட முடியாது, அதை நீங்கள் இதுக்கப்புறம் விளையாடிக்கலாம், பிரச்சனை இல்லை. கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் இருக்குல்ல, இந்த ரூப் ஸ்லாபு அப்புறம் பெயிண்ட் ஒர்க், இதெல்லாம் மழை பெஞ்சா பெருசாக பண்ண முடியாதுல, இந்த டைமில் நீங்கள் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த அலர்ட்ஸு, ரெட் அலர்ட்டு, ஆரஞ்சு, அது இதுன்னு எந்த அலர்ட்ஸும் நீங்கள் கேட்க போகிறதில்ல. பிரேக்கிங் நியூஸ் ஃபுல்லாக மீடியாவில் ரெயின் சம்மந்தமாக, இந்த புயல் சம்மந்தமாக எதுவும் நீங்கள் கேட்க போகிறதில்ல. டெல்டா ஃபார்மர்ஸ் உங்களுக்கு ஓரளவுக்கு இடைவெளி கிடச்சிருக்கு. இப்போதைக்கு கொஞ்சம் நீங்கள் பெருமூச்சு விட்டு ஒதுங்கி நீங்கள் மற்ற வேலைகளை பார்க்கலாம். அந்தளவுக்கு டெல்டா ஃபார்மர்ஸ்க்கு ஓய்வு கிடச்சிருக்கு. ஸ்விக்கி, ஜொமேட்டோ இது சார்ந்து வேலை பார்த்துட்டு இருக்க நிறைய யங்ஸ்டர்ஸ் இருக்காங்களே, நீங்கள் இதுக்கப்புறம் மழை தொல்லை இல்லாமல் கொஞ்ச நாளைக்கு நிம்மதியாக உங்களோட வேலையை பார்க்கலாம்ப்பா. ஃபிஷர்மேன், இந்த மீனவர்கள்லாம் கடலுக்கு போய் நீங்கள் மீன் பிடிக்கலாம், பிரச்சனை கிடையாது. சூரியன், அடுத்த சில நாட்களுக்கு நம்ம சூரியனை நல்லாவே பார்க்க முடியும். இந்த வெதர்மேன்ஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க என்ன மாதிரியே, அவங்க எல்லாருமே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். ஃபுல்லாக வானிலை சார்ந்து நம்ம தொடர்ந்து எல்லா அப்டேட்டும் கொடுக்காம கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம்.
இதெல்லாமே நீங்கள் நவம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் பார்த்துக்க முடியும். நவம்பர் 5ஆம் தேதி இடியுடன் கூடிய ஒரு பெரிய மழை தமிழ்நாட்டில் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாப்புல. ஆக்சுவலாக இது ஏதோ குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, தாழ்வு நிலை இதனால் எதனா ஏற்படுமான்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் கிடையாது. இந்த தண்டர்ஸ்டோம் இருக்குல்ல, இதை பேஸ் பண்ண ரெயினா மட்டும்தான் தமிழ்நாட்டில் இருக்கும்பா நவம்பர் 5 போல அப்படின்ற டேட்டையும் கொடுத்துருக்காருங்க. ஸோ டிஎன் வெதர்மன் என்னென்ன சொன்னார்னு சொல்லிட்டேன். பார்ப்போம் நவம்பர் 5 வரைக்கும் இயல்பு நிலை, அதுக்கப்புறம் எந்த அளவுக்கு நிலைமை மாறுதுன்ட்டு. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசில் ஒரே ஒரு வினாதான் இருக்க. முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. நவம்பரில் தமிழகம் நோக்கிய புதிய புயலுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா வடகிழக்கு பருவமழை அப்படின்றது ஆந்திராவை மட்டுமே டார்கெட் பண்ணுற புயலை உருவாக்குறது கிடையாது. இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு நம்ம பார்த்துருக்கோம். அதனால இந்த கேள்வியை முன்வைக்கிறேன். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.